ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. ஏழைகளை ஏழைகளாகவே வச்சுருக்க ஒரு 5 விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். முதல் விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோன்னா, எனக்கு தான் இப்போ எந்த ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் இல்லை, நான் எதுக்காக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கணும்? அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு தான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் தேவையில்லையே, நான் வருஷம் வருஷம் கட்டுற காசு வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. பட் ஒரு பணக்காரன் அட்லீஸ்ட் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊர்லேயே கொஞ்சம் அப்பர் கிளாஸாக இருக்கிறவங்கள நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருப்பாங்க. எதுக்காக அவங்க ஒரு இதை காசு செலவழிக்கணும்னு அவங்களுக்கு இன்னும் எதுவும் ஒரு இது இருக்கா, மோட்டிவ் இருக்கா? நோ. எதுக்காக அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் அவங்களோட அந்த பணத்தை குறைய விடாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து இன்னும் ஒரு 3 விஷயத்தை நான் சேர்த்து சொல்கிறேன். அதாவது பணத்தை சேமிக்கிறதுக்கான வழி, ஒரு நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதுக்காக நீங்கள் எந்த பணமும் செலவழிக்காமல் எப்படி வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து அதை சர்வே பண்ண முடியும், நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒரு கடன் வாங்காமல் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசாக நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, first of all medical இன்சூரன்ஸோட purpose என்ன, அதை நம்ம பார்ப்போம். மெடிக்கல் இன்சூரன்ஸுங்கிறது வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸு, அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு டிசீஸ் வந்துருச்சு, ஒரு சர்ஜரி இமீடியட்டாக பண்ணணும், அப்படி இல்லை நார்மலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சில கம்பெனிகளில் அதுக்கு அலௌடு உண்டு. ஓகேவா? சில கம்பெனிகளில் வந்து 80% ஆஃப் எக்ஸ்பென்சஸை வந்து அவங்க ஏற்றுக்கிடுவாங்க, ஒரு 20% அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சில கம்பெனியில் 100% ஏற்றுக்கிறாங்க. அதுவும் போக ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்பெனி இருக்குது, அதை பற்றி நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பட் வந்து நான் அந்த கம்பெனிக்கு வந்து ப்ரொமோட் பண்ணல, பட் வந்து அவங்க கொடுக்குற ஸ்கீம்ஸ் வந்து நல்லாயிருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸில் வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நார்மல் உங்கள் உடம்பு சரியில்லாதது கூட கிளைம் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, மினிமம் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா ஒரு 2000 2500 இல்லை ஒரு 3000 இல்லாமல் நீங்கள் வெளியில் வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மருந்து மாத்திரை ப்ளஸ் வந்து டாக்டர் ஃபீஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி. அதனாலேயே நம்ம வந்து என்ன செய்வோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம். பட் என்ன நிறைய பேரோட ஒப்பீனியன் என்னவா இருக்குன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா தான் இருக்குது ட்ரீட்மெண்ட், பட் நிறைய பேர் ப்ரைவேட்டில் தான் போய் அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஓகேவா? அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாமல் எப்படி நம்ம இதெல்லாம் நம்ம இது எக்ஸ்பென்சஸ் வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியும், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி எவ்வளோ பெருசோ அதை பொறுத்து அது மாறும். ஓகேவா? அது போக உங்களுக்கு இருக்க டிசீஸை பொறுத்து மாறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வருதுன்னா, உங்களுக்கு சுகர் இருந்தால் சுகர் செக்கப்ஸு ப்ளஸ் வந்து சுகருக்கான டேப்லெட்ஸ் வாங்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடுது. ப்ளஸ் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இந்த தைராய்டு இது சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஈஸியாக வந்து அவங்க பார்த்துக்கலாம். ஓகேவா? தைராய்டு பிரச்சனை வந்து இப்போ வந்து சுகரும் தைராய்டும் தான் வந்து இப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்கு. எப்போ வந்து இது கீழே வரும், எப்போ இது கீழே வரும்னு இல்லாமல் இது ரெண்டும் போட்டி போட்டு மேலே தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பாக அதை எடுத்து வச்சுக்கணும். அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸில் இந்த ரெண்டு பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது. ரெண்டாவது, எனக்கு நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாவது கேல் பிளாடர்ன்பாங்க, பித்தப்பை. அது வந்து பிரச்சனையாகி அதை வந்து ஃபுல்லாகவே சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகி எனக்கு சர்ஜரி பண்ணதுக்கு முன்னாடி அவங்க கேட்ட ஒரு விஷயம், உங்கள்கிட்ட மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கா? நான் என்ன நினச்சேன்னா, நம்மகிட்ட வந்து காப்பீடு திட்டம் இருக்குல்ல, நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக நினைக்கிறது என்னென்னா, நம்ம கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க காப்பீடு திட்டத்தை, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு. பட் அது எல்லா இடத்துலையும் செல்லாது. ஓகேவா? எல்லா இடத்துலையும் நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. இப்போதைக்கு வந்து நம்ம பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன்ஸ் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சர்ஜரிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? பட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நிறைய ஹாஸ்பிட்டல் இப்போ அது கிடையாது. நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸு எந்த ஹாஸ்பிட்டலில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் இப்போ அந்த டீட்டெயில் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க கேட்டது இதை கேட்டாங்க, என்கிட்ட வந்து அப்போ இல்லை, நான் இல்லைன்னு சொன்னேன். நான் ஃபுல் பேமெண்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. ஓகேவா? சப்போஸ் என்கிட்ட மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்திருந்தா அவங்க அந்த கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி இவங்க சர்ஜரிக்கு வந்திருக்காங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, அந்த கம்பெனி இவங்க டைஅப்பில் இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ண வேண்டாம். அந்த இதில் ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் சர்ஜரி முடிச்சிங்களா வெளியில் வந்தீங்களான்னு இருக்கான். ஓகேவா? டேப்லெட்ஸ் இன்க்ளூடிங் நீங்கள் வந்து அவங்களோட பொறுப்பு தான், மெடிக்கல் இன்சூரன்ஸ் அந்த கம்பெனியோட பொறுப்பு தான். பட் வந்து சில எக்ஸ்பென்சஸ் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு வர அந்த ஃபுட்டு இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நீங்கள் தான் இது பண்ணிக்கணும். ரூம் ரெண்ட்ல இருந்து உங்கள் சர்ஜரிக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸு ப்ளஸ் வந்து சர்ஜரி ஃபீஸு ப்ளஸ் மெடிசன்ஸு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கவர் ஆகுது அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸில். இது வந்து ஒன்று ரெண்டு கம்பெனி, ஒரு கம்பெனியில் வந்து இப்போ நான் பேசினேன், அவங்க எனக்கு சொன்ன டீட்டெயிலு அதை வச்சு நான் இப்போ சொல்கிறேன். அந்த கம்பெனியை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். கடைசியாக முடிஞ்ச உடனே அந்த இது முடிஞ்சு நான் வெளியில் வரும்போது நான் யோசித்த ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடணும். அதுக்காக நான் ஒருத்தரை பார்த்து பேசினேன். அதாவது ஒரு பேங்க்ல உள்ள ஒருத்தவங்களை பார்த்து பேசினேன். அவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் வச்சு பார்க்கும்போது இவ்வளோ டீட்டெயில் இருந்திருக்கு, இவ்வளோ நாள் நமக்கு தெரியல பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இதை சொல்லியிருக்கேன். ஓகேவா? அந்த எனக்கு வந்து இப்போ ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு டைமில், ஒரு மாதத்துக்கு 2 டைம் அப்படிலாம் நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு நம்ம இயர்லி எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு குழந்தைக்காண்டி, நம்ம குழந்தைங்களுக்காண்டி ஒரு 20,000க்கு மேலே 25,000 30,000 வரைக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கவர் பண்ணிடலாம் இதை. அதுக்காகத்தான் வந்து நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படின்னு.
அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் என்னவோ அதை பண்ணிவிட்டு அந்த பில்லை இல்லை அந்த ஃபுல் இதை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாலே போதும், நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட்டை வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு. ஸோ இவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு தெரியாமல் இவ்வளோ நாள் நம்ம செலவழிச்சிட்டு இருந்தோமே முட்டாள்தனமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸோட இந்த பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அப்பர் மிடில் கிளாஸ் ஏன் அவங்க வந்து அவங்களோட பணம் குறையாமல் பார்த்துக்கிறாங்கன்னா, அவங்க பே பண்ண போகிறது என்னமோ ஒரு 6,000 இல்லை 7,000 ஒரு 12,000. ஆனால் அவங்க கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்க சர்ஜரிக்கு இதுலேருந்து கிளைம் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஹாஸ்பிட்டல், ஓகேவா? ஒரு சிங்கிள் ஹாஸ்பிட்டலில் சிங்கிள் சர்ஜரி பண்ணும்போது, சப்போஸ் நீங்கள் வெளியில் வந்துட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போய் இல்லை அதே ஹாஸ்பிட்டலில் ரெண்டாவது அட்மிட் ஆகிறீங்கன்னா திரும்பவும் 5 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ்லேருந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அந்த கம்பெனி சொல்கிறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது இவ்வளவு நாள் நம்ம ஏமாந்துருக்கோமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோதான் ஒரு லோயஸ்ட்டாக இருந்தாலும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸுங்கிறத எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ட்ரீட்மெண்ட் குவாலிட்டி நீங்கள் பணக்காரங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் போயிட்டு ட்ரீட்மெண்ட் குவாலிட்டியில் இருக்க முடியும். அதுக்காகத்தான் இதை சொல்கிறோம். கண்டிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் வித், அதாவது உங்கள் லைஃப் கவரேஜ் வித் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னோட வரும். ஓகேவா? அது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் கட்டுவீங்க, இயர்லி இவ்வளோன்னு கட்டுவீங்க. அந்த இயர்லி கட்டுற பேமெண்ட்டு உங்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கட்டின அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? அது 10 லேக்ஸோ 15 லேக்ஸோ 20 லேக்ஸோ நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 20 லேக்ஸ் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு வந்துடும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படிங்க ஏதாவது ஒன்றும் ஆகலைங்கிற பட்சத்தில் உங்கள் அந்த கவரேஜ் இயர் முடிஞ்ச உடனே அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பட் வந்து அந்த பேமெண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து நோ லாஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் கட்டுற பேமெண்ட்டை அங்கே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஏதோ ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் வந்துடும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்கள் அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நோ லாஸ் தான். நீங்கள் கட்டுற பேமெண்ட் வந்து சும்மா ஒரு சேவிங்ஸை நம்ம பேங்க்கில் போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு இயர்லி ஒரு 10,000 இல்லை 15,000 கட்டுறீங்க, நீங்கள் வந்து ஒரு 5 லேக்ஸுக்கான கவரேஜ் போட்டு இயர்லி 10,000 அந்த மாதிரி கட்டுறீங்க. இது 5 இயர்ஸ்லேருந்து நம்ம வந்து ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். ஒரு 1 லேக்கான இது போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1 லேக் நீங்கள் கட்டுவீங்க, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லேக்ஸ் இல்லை 10 லேக்ஸ்க்குள்ளே கவரேஜ் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் நீங்கள் கட்டுறது 1 லேக் தான் கட்டியிருப்பீங்க. சப்போஸ் ஏதோ ஒரு இது, எல்லாருமே வந்து வாழ்க்கை வந்து இப்போ நிரந்தரமில்லாத வாழ்க்கை, ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டோ ஏதாவது ஒன்று அப்படின்னா நம்ம ஃபேமிலி வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இன்கம் இல்லாமல் தவிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் எங்கேயுமே கிடைக்காது. ஓகேவா? வித் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் கட்டின அந்த 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும், உங்களுக்கு எதுவும் ஆகலைன்னா. ஸோ இது ஒரு நல்ல பிளான். மூணாவது என்னென்னா, இந்த நீங்கள் ரிச் பீப்புள் ரிச் பீப்புள்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ரிச் பீப்புள் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், என்னென்னா இன்வெஸ்ட் வித் கோல்டு. ஓகேவா? கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்வோம்னா நம்ம பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்போம். உங்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 100 ரூபாயை வச்சு ஒரு ஃபேமிலியை ஒரு ஒன் டே ரன் பண்ணிடலாம். ஓகே, ஒரு ஃபேமிலியை, நான் சொல்கிறது சிங்கிள் பர்சன் இல்லை, ஓகே, ஒரு ஃபேமிலியை ஒன் டே ரன் பண்ணிடலாம். பட் இப்போ அந்த 100 ரூபாயோட மதிப்பு என்னவா இருக்குது? அதே மாதிரி அப்போ ஒரு 1000 ரூபாங்கிறது எவ்வளோ ஒரு வேல்யூவாக இருந்துச்சு. இப்போ ஒரு 1000 ரூபாங்கிறது வந்து ஒரு நாள் நீங்கள் ஒரு வீட்டுக்கு தேவையான இதை பொருள் வாங்குறதுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கு மேலேயே செலவாகுது. ஸோ அந்த 1000 ரூபாயோட மதிப்பு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. So don't save with money, save with a gold but and land. ஓகேவா? இது ரெண்டு வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். மூணாவது, இப்போ நம்ம ரெண்டு விஷயத்த மூணு விஷயத்தை பற்றி சொல்லிட்டோம். இப்போ நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரிச் பீப்புள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரிச் மைண்டாக யோசிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க கார் வாங்குறாங்க, பைக் வாங்குறாங்க அப்படின்னு. அவங்க வந்து இஎம்ஐயில் வாங்க மாட்டாங்க. முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இஎம்ஐங்கிறது வந்து உங்களை மெல்ல கொல்லும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு தமிழில் சொல்லுவாங்க, மெல்ல கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களை மெல்ல மெல்ல கொல்லும் இஎம்ஐ. அது உங்களை வந்து அதாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி it's alcohol மற்ற ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு போதை கிடையாது. இஎம்ஐங்கிறது வந்து எல்லாத்த விட பெரிய போதை. அந்த போதைக்குள்ள விழுந்தா எந்திரிச்சு வரவே முடியாது. ஸோ இஎம்ஐயில் பொருட்கள் வாங்குறத ரொம்ப குறைக்கணும். அதாவது உங்களுக்கு அத்தியாவசியத்துக்காக மட்டும்தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது, ஃபுல்லாக குறைச்சிடணும். இது வந்து உங்கள் மணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வழி. ஓகேவா? ஏன்னா நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு டிவி வாங்குவோம், பக்கத்து வீட்டில் 32 இன்ச்சு வச்சிருக்கான், நான் 42 இன்ச்சு வாங்கணும். பக்கத்து வீட்டில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் வச்சிருக்கான், நான் டபுள் டோர் வாங்க போகிறேன். பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பையனுக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, நார்மல் எக்ஸல் வாங்கி கொடுத்துருக்காங்க, என் பையனுக்கு நான் ஹீரோ ஹோண்டா வாங்கி கொடுக்க போகிறேன். இல்லை அவன் ஹீரோ ஹோண்டா வாங்கியிருக்கான், என் பையனுக்கு நான் R15 வாங்கி கொடுக்க போகிறேன். பட் இது வந்து உங்களை வந்து குறைச்சிக்கிட்டே தான் போகும். ஓகேவா? இது வந்து உங்கள் மணியை சேவ் பண்ணாது. ஸோ அதை தடுத்துருங்க. இப்போ அஞ்சாவது விஷயம், லாஸ்ட் விஷயம் என்னென்னா நீங்கள் சிறுக சிறுக பணம் சேமிக்கிறதுக்காக ஆர்டி இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கம்பேர் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகேவா? என்றைக்குமே வந்து இந்த ரிச் பீப்புள் இல்லை வந்து உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஒருத்தவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறத வந்து கண் கூட, அதாவது அவங்க கிட்டே இருந்து அதை வாட்ச் பண்ணுங்கள், அவங்க எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையாவே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டி ஒரு இடத்துல போடும்போது இங்கே எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது, அடுத்த இடத்துல எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவங்க ஆர்டி போடுறாங்க. ஸோ நீங்களும் வந்து அதே மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையாவே வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போட்டு பழகுங்க, உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு கிளைம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த அஞ்சாவது பாயிண்ட்லேயே ஏபிங்கிற மாதிரி நான் ஏ பாயிண்ட் சொல்கிறேன், பி பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன். லோன்ஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து ஒரு பணக்காரன் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறதுக்கு லோன் வாங்கி பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு வீட்டில் கல்யாணத்துக்கு, இல்லை ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், இல்லை எனக்கு வந்து ஒரு பொருள் வாங்கணும், அதுக்கு நான் லோனை வாங்கி பொருள் வாங்க போகிறேன், இல்லை லோனை வாங்கி நான் வீட்டு செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. ஏன்னா மெயினாக வந்து நான் வந்து நிறைய வீடியோஸ் இந்த லோன்ஸை பற்றி போட்டிருப்பேன். இந்த வந்து இந்த எல்ஹெச்ஜி லோன்ஸும்பாங்க, எல்ஹெச்எஸ்ஜின்னு நினைக்கிறேன், ஓகேவா? அந்த எல்எஸ்ஹெச்ஜி, ஓகேவா? அதாவது லியபிலிட்டி செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு, ஓகேவா? அந்த மாதிரி லோன்ஸில் வந்து என்னென்னா, நீங்கள் ஒன் டைம் மாட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு வாங்கி கொடுக்குற அந்த ஏஜென்ட்டே வந்து உங்களை கடனாளி ஆக்கிட்டு தான் விடுவான். அந்த அளவுக்கு உங்களை வந்து வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி அடுத்தடுத்து லோன் எடுக்க வச்சு உங்களை ஃபுல்லாக கடனாளி ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் போய் தயவு செய்து மாட்டிக்காதீங்க. இந்த 5 மிஸ்டேக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்களோட க்ரோத்தை நீங்களே பார்க்கலாம், ஓகேவா? இந்த 5 விஷயங்கள் வந்து என் லைஃப்லேயும் நான் பண்ணியிருக்கேன். அந்த தப்பை வந்து எப்படி அவாய்ட் பண்ணணும், அப்போ வந்து என்னோட இது எப்படி இருந்ததுன்னு நான் பார்த்துருக்கேன். லோன்ஸில் போய் நான் விழுந்திருக்கேன். அதில் நான் பட்டதுனால நான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். அதே மாதிரி அந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் எடுக்காததுனால எனக்கு என்னென்ன ஒரு இது வந்துச்சுங்கிறத வச்சு தான் நான் இதை சொல்லியிருக்கேன். நான் முதல்ல சொல்லியிருந்தேன் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்னென்னு, HDFC Ergo. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த இன்சூரன்ஸில் 100% கவரேஜ் கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஒரு நார்மல் செக்கப்ஸ்க்கு ஒரு இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் செக்கப் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதை விட என்னென்னா, அவங்க வந்து ஒரு ஆப் கொடுக்குறாங்க. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் எவ்வளோ நடக்கிறீங்களோ அவங்க அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் கெட்டுற அமௌண்ட்டில் வந்து ஆஃபர் உண்டு, ஓகேவா? அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, ஒரு மந்த்லி ஒரு இவ்வளோ லிமிட் நடக்கணுன்ட்டு. அந்த லிமிட் நடந்தீங்கன்னா உங்களுக்கு 100% கூட ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த ப்ரீமியம் அமௌண்ட்டில், நீங்கள் கட்டுற அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸோட ப்ரீமியம் அமௌண்ட்டில். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸை யூஸ் பண்ணி மணியை வேஸ்ட் பண்ணாமல், சாரி, இந்த மாதிரி ஸ்கீம்ஸை யூஸ் பண்ணி மணியை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்களும் கூடிய சீக்கிரம் மேலே வருவீங்க நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.